இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி சென்னையில சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் என்று சொல்லி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னா பின்னாடி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை இன்னைக்கு நமக்கு சொல்ல முடியும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிந்தி கூட சொல்ல முடியும். இப்ப ரெண்டாயிரத்தி மூணுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, நாலாயிரத்தி மூணுல இதே தேதியில இதே நாள்ல சூரியன் இந்த ஊர்ல எப்ப மறையும் கேட்டீர்களே ஆனால் ரெண்டு நிமிஷத்துல நம்ம கணக்கு போட்டு சொல்ல முடியும். ரெண்டு நிமிஷம் தான் அதுக்கு தேவைப்படும். அப்ப எப்படி நமக்கு சொல்ல முடியுது என்று கேட்டால் அதுக்குன்னு திட்டமிட்ட ஒரு பாதை இருக்கிறது. அதனுடைய வேகம் மட்டுப்படுத்தப்பட்ட வேகம், அந்த வரையறை இருக்கிறதுனாலதான் இத்தனை மணிக்கு சூரியன் மறையும், இத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கும், இந்த ஊர்ல இப்படி உதிக்கும், இந்த ஊர்ல இப்படி இருக்கும், சூரிய கிரகணம் ஏற்படும், அது இந்த ஊர்ல இருபது நிமிஷத்துக்கு தெரியும், அந்த ஊர்ல பதினெட்டு நிமிஷத்துக்கு தெரியும், இந்த ஊர்ல அறவே தெரியாது, இந்த ஊர்ல முழுசா தெரியும், இந்த ஊர்ல பாதியா தெரியும் என்றெல்லாம் சொல்லுகிறான் என்று சொன்னா அதுக்கு திட்டமிட்ட ஒரு பாதையும் பயணமும் இருக்கிறது. சீரான ஒரு இயக்கம் இருக்கிற காரணத்தினால நான் ஒரு ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் தான் விளங்கி கேட்பாங்கிறான். ஆதாரம் காரணம் ரப்புல் ஆலமீன் எப்படி அகிலத்துக்கெல்லாம் ஒரு கடவுள் யார் பார்த்தா? ஏன் ரெண்டு இருந்தா இருந்துட்டு போட்டுமே, மூணு இருந்தா இருந்துட்டு போட்டுமே, மூணு இருந்தால் என்ன ரிசல்ட் ஏற்படுமோ அந்த ரிசல்ட் ஏற்பட்டுச்சா? லட்சோப லட்சம் வருஷம் ஆச்சுங்கிறான் உலகம் படைக்கப்பட்டு. விஞ்ஞானிகளை மனிதன் உருவாகி ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு மேல கணக்கு சொல்றான். அதுக்கு முன்னாடியே சூரியன் சந்திரன் பூமி எல்லாம் இருக்கிறது மனிதன் உருவாவதற்கு முன்னாடியே. அப்ப பல லட்சக்கணக்கான ஆண்டுகளை கடந்து விட்ட பிறகும் கூட இது ஒரே மாதிரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு குழப்பமும் ஏற்படவில்லை. ஒரு சின்ன ஒரு ஊரை, ஒரு கட்சியை, ஒரு இயக்கத்தை, ஒரு சங்கத்தை நிர்வகிக்கிறவர்களுக்கு மத்தியில அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுறாங்க. பெரிய நிறுவனம் எல்லாம் இல்ல, அகில உலகம் எல்லாம் கிடையாது. ஒரு சின்ன இந்த ஆபீஸ நிர்வகிக்கிற விஷயத்துல தலைவர் செயலாளர் இருந்து ரெண்டு பேருக்கு லேசா ஈகோ பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுற காட்சியை நம்ம பாக்குறோம். சின்ன ஒரு ஆபீஸ் நிர்வகிக்கிற ஒரு விஷயத்துல இது நடக்கிறது. அகில உலகத்தையும் நிர்வகிக்கிற இடத்துல அப்படிலாம் ஒரு பஞ்சாயத்தை காணா, ஒரு விவகாரத்தை காணா, ஒரு நாள் கூட ஸ்ட்ரைக் பண்ணல. சூரியன் ஸ்ட்ரைக் பண்ணிச்சா, சந்திரன் ஸ்ட்ரைக் பண்ணிச்சா, மாறி ஏதாவது பண்ணிச்சான்னா கிடையாது. எல்லாம் அதுக்கு வேகம், சுத்தி, திசை எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல எந்த குழப்பமும் வராத காரணத்தினால அதனுடைய வேகம் பாருங்க. இது ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. பூமிக்கு ஈர்ப்பு சக்தி, சூரியனுக்கு ஈர்ப்பு சக்தி, சந்திரனுக்கு ஈர்ப்பு சக்தி. எவ்வளவுக்கு இருந்தால் ஒன்னோட ஒண்ணு முட்டி மோதிக்கிறால் அவ்வளவு ஈர்ப்பு சக்தி கணக்கு போட்டு. பூமியோட ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடுச்சுன்னு வைங்க, சந்திரன்ல போய் ஒரு முட்டு முட்டி எல்லாம் காலியா, நம்ம எல்லாம் காலியாயிருவோம். சந்திரனுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடி போச்சுன்னு வைங்க, அது பூமி இழுத்து போடும். குறைஞ்சின்னு வைங்க, இங்க வந்து ஒட்டிரும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு மெஷர்மெண்ட் போட்டு கணக்கை போட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் வந்து நிர்ணயிச்சு வச்சிருக்கிறான் பாருங்க. அதனாலதான் அது சீரா நடந்துகிட்டு இருக்கு. உலகம் சீரா இருக்கிறது. சீரா இருப்பதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டா, ஆலமீனுக்கெல்லாம் ஒரு ரப்பு தான். நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டா, அகிலத்துக்கெல்லாம் இருக்கிறது ஒரு ரப்பு தான். ஒரு ரப்பு இருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம் அந்த கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த உலகம் தான். லட்சம் லட்சம் வருஷங்களாக இருந்துகிட்டு இருந்த உலகம். இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்லி காட்டுறான். இருபத்தி மூணு தொண்ணூத்தி ஒண்ணுல சொல்றான், மத்தகதல்லாஹு மின் வலதின், அல்லாஹ்வுக்கு எந்த பிள்ளையும் கிடையாது. வமா கான மாஹுமின் இலாஹின், அவனோடு வேறு கடவுள்களும் கிடையாது. அப்படி இருந்திருக்குமேயானால் இதல்ல தஹப குல்லு இலாஹின் பிமா கலக்க, ஒவ்வொரு கடவுளும் அவன் அவன் உற்பத்தி பண்ணதை எடுத்து தனியா பிரிஞ்சு போயிருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், என்னைய தவிர வேற ஒரு கடவுள் இருந்தா அவன் அவன் ஏதாவது படைச்சா கடவுளா இருப்பான். அவன் அவன் படைச்சதை அவன் அவன் பிரிச்சுட்டு போயிருவான். ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த ரெண்டு அண்ணன் தம்பி இருந்தா கூட கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பத்துட்டான்னு சொன்னா பிரிச்சுட்டு போயிடறான்ல. இது என் வீடு, இது என் தொழில், உன் வீடு, உன் வாசம், என் வாசம்னு பிரிச்சுட்டு போயிடுறான். அந்த மாதிரி கடவுளும் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. என்னைய தவிர ரப்புல் ஆலமீனுக்கெல்லாம் ஒரு ரப்புக்கு பதிலாக ஒரு ரெண்டு ரப்பு இருந்தான்னு வை, சூரியனை நான் வச்சுக்கிறேன், சந்திரனை நீ வச்சுக்க, பூமியை நான் வச்சுக்கிறேன், செவ்வாயை நீ வச்சுக்க, ரெண்டாவது வானத்தை நீ வச்சுக்க, மூணாவது வானத்தை நான் வச்சுக்கிறேன், அது எழுபத்தி ரெண்டு நட்சத்திரம் உனக்கு, முப்பத்தி ரெண்டு நட்சத்திரம் எனக்கு போயிருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி பங்கு போட்டு செத்து போயிருப்பாங்க. அது அப்படி சொல்லி காட்டுறான். அதாவது ஒமாக்கான மாகுமின் இலாஹின், அவனோடு வேறு கடவுள்கள் கிடையாது. அப்படி இருந்தால் இதல்ல தகப குல்லு இலாஹின் பிமா கலக்க, ஒவ்வொரு கடவுளும் அவன் அவன் படைச்சதை எடுத்து ஓடி போயிருப்பாங்க. அப்படி ஓடல, எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறேன், நான் மட்டும் தான் இருக்கிறேன். நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற காரணம் என்னன்னா நான் மட்டும் தான் இருக்கிறேன், இவன் பங்குக்கு வர்றது அப்படின்னு இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஒன்னாவது வசனத்துல எல்லாம் சொல்லுகிறான். நாற்பத்தி இது ரப்புல் ஆலமீனுக்கு வசனம். அது நாற்பத்தி மூணு எண்பத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலுல சொல்றான், ஒஹுவல்லதி ஃபிஸ்ஸமாஇ இலாஹுன் வ ஃபில் அர்தி இலாஹுன். அட வானத்துக்கு அவன் தாண்டா கடவுள், பூமிக்கு அவன் தாண்டா கடவுள், அது தனித்தனியா இருக்குது. இவன் என்ன செய்யறான்னு கேட்டா டோட்டல் அகிலத்துக்கே ஒரு கடவுளுங்கிறத விட்டுப்புட்டு இந்தியாவுக்கு ஒரு கடவுளுங்கிறான், Tamil நாட்டுக்கு ஒரு கடவுளுங்கிறான், எங்க ஊருக்கு ஒரு கடவுளுங்கிறான், எங்க தெருவுக்கு ஒரு கடவுளுங்கிறான், எங்க குடும்பத்துக்கு தனி கடவுளுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? பூமி வானம் டோட்டலுக்கு ஒண்ணுதான்றான் அல்லாஹ். வஹுவல்லதி ஃபிஸ்ஸமாஇ இலாஹுன் வ ஃபில் அர்தி இலாஹுன். பூமியிலே அவன் தான் இலாஹு, வானத்திலே அவன் தான் இலாஹு, அவன் மட்டும்தான் இருக்கிறான், நான் மட்டும்தான் இருக்கிறேன், ஆலமீனுக்கு நான் ஒரு ரப்பு தான், அதுக்கு மேல கிடையாதுன்றதுதான் இதுக்கு அர்த்தம். அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதினாறு ஐம்பத்தி ஒண்ணுல சொல்றான், வகால அல்லாஹு லா தத்தஹிது இலாஹைனி இஸ்னைனி, ரெண்டு அல்லாஹ் ஆக்கிறாதீங்கப்பா. ஏன்னு கேட்டா இன்னமா ஹுவ இலாஹுன் வாஹிதுன், இருக்கிறது ஒண்ணுதான்ப்பா, இருக்கிற ஒரே ஒரு இலாஹு தான் இருக்கிறேன், ஏப்பா ரெண்டுங்கிறீங்க? ஈயாய பொருள் எனக்கு மட்டும் பயப்படுங்கள், வேற யாருக்கும் பயந்துடாதீங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன், வேற யாரும் கிடையாது என்று சொல்லி பதினாறாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்றான். ஒவ்வொரு நபிமார்களையும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், இந்த நபிமார்களை எல்லாம் அனுப்பி வைக்கும் பொழுது எல்லாரும் போய் அந்த மக்கள்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? உபுதுல்லா யா கௌமி அபுதுல்லா, என் சமுதாயம் அல்லாஹ் வணங்குங்கள், மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு. இந்த வாசகத்தை எல்லாரும் சொன்னாங்க. அவனை தவிர உங்களுக்கு கடவுள் ஒண்ணு கிடையாது. எல்லா நபிமார்களும் சொன்னாங்களா? நூஹு சொன்னாங்க, சாலிஹ் சொன்னாங்க, ஷுஐப் சொன்னாங்க, ஹூத் சொன்னாங்க, நல்லா சொல்றான். எல்லாரும் போய் மக்களுக்கு சொன்ன மெசேஜ் என்ன தெரியுமா? இது சொல்லத்தான் வந்தாங்க. மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனை தவிர வேற கடவுள் ஒண்ணு கிடையாதுப்பா, இது ஏன் வச்சுக்கிறப்பாண்டு எல்லா நபிமார்களும் அன்னையிலிருந்து சொன்னாங்க என்ற விஷயத்தையும் அல்லாஹ் பதினொன்னு அறுபத்தொன்னு, ஏழு எழுபத்தி மூணு, ஏழு எண்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தி ஒன்பது, பதினொன்னு ஐம்பது, ஏழு அறுபத்தஞ்சு ஆகிய வசனங்களை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வசால் மன் அர்சல்னா மின் கபலிக்க மின் ருசுலினா, உமக்கு முந்தி உள்ள நபிமார்களுடைய அறிவுரைகளை போய் தேடிப்பார், விசாரித்துப்பார். அஜஅல்னா மின் தூனி ரஹ்மானி ஆலிஹத்தன் யோபதோன், அல்லாஹ்வை தவிர வணங்குறதுக்கு வேறு கடவுள்களை நம்ம ஏற்படுத்தி இருந்தோமா? அப்படி என்னைக்காவது சொன்னோமா? அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கடவுள் உண்டாக்கிட்டாங்க? முந்தி அனுப்பப்பட்ட நபிமார்கள் போய் கேட்டு பாருங்க, அவங்க அறிவுரையை தேடி பாருங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்லுகிறான். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு சொன்ன ஒரு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, வாழம் அறிந்து கொள், அன்னல் உம்மத்தை, உலக மக்கள் அத்தனை பேரும் மனித குலம் முழுவதும் லவிஜி தமாத்து அலா ஐ யன்ஃபவுக பிஷையின், உனக்கு ஒரு நன்மை தருவது என்று ஏகமனதாக தீர்மானிக்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய ஒரு பதவியை தரணும்னு சொல்லி உலக மக்கள் அவ்வளவு பேரும் உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து தீர்மானித்து விட்டார்களே. ஆனால் லம் யன்ஃபவுக இல்லா பிஷையின் கது கதபஹுல்லாஹு லக, உனக்குன்னு அவன் எழுதி வச்சுக்கிறானே அதை தாண்டி ஒண்ணு ஒண்ணு தந்துட இயலாது. உலகமெல்லாம் சேர்ந்து எனக்கு பத்து பைசா தரணும்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டான். உலகமெல்லாம் சேர்ந்து பத்து கோடி தரணும்னு சொல்ற முடிவு எடுக்கிறாங்க. நடக்கவே நடக்காது. எல்லாம் நம்ம தான், நான் தான் ரப்பு, நம்ம தான் எல்லாம், ஆளினால் நான் தான் அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி உனக்கு எல்லாரும் சேர்ந்து கேடு செய்ய முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ண செஞ்சிட முடியுமா? அவன் புரோகிராம் பண்ணா மட்டும்தான் செய்ய முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது திருமதியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது, Ahmed ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு, அதே மாதிரி Ahmed ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன வழங்குறோம்னு கேட்டா, ரப்புல் ஆலமீன் கொண்டு முதல் உலகத்துக்கு சொல்ற மெசேஜ் என்னன்னு கேட்டா, இந்த படைச்சவன் பராமரிக்கிறவன் கடவுள்ன்ற நிலையில ஒருத்தன் தான் இருக்கிறான், அதுக்கு மேல கிடையாது என்று ஏகத்துவத்தை வலிமையாக இந்த வார்த்தை ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறது. அதை மட்டும் சொல்லல, கூட்டு கிடையாது, பங்கு கிடையாது. எல்லாம் படைச்சது அவனா இருந்தாலும் இப்ப தகப்பனார உருவாக்கணும் தொழிலா இருக்கும், மகனையும் சேர் சேர்த்துக்கிட்டார், அவன் உருவாக்கவா செஞ்சா? அவர் உருவாக்காத தொழில் என்ன செய்வாரு? தகப்பனார் ஒரு தொழிலை உண்டாக்குவாரு. அவன் பத்து காசு கூட முதலீடு பண்ணிருக்க மாட்டான் மகன். அவன் ஒரு கல்யாணம் பண்ணவனே பார்ட்னர் எழுதிக்கிடுவாரு. இவ்வளவு என்ன முதலீடு பண்ணாரு? இவர் ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டாரு. அப்படியானா பங்காளி இருக்கலாம்ல, படைச்சது இருக்கட்டும், வேண்டியார்கள் எல்லாம் பங்கு சேர்த்துக்கலாமா இல்லையா? அப்படி யாராவது கேட்டீங்கன்னு சொன்னா அதுவும் ரப்புல் ஆலமீனுக்கு எதிரானது. அதெல்லாம் இருக்கிற ஆளினால் தான் எல்லாம் நான் தான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, பதினேழாவது அத்தியாயத்துல நூத்தி பதினொன்னாவது வசனத்துல சொல்றான், குல் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லு, அல்லதீ லம் யத்தஹிது வலதன், அவன் பிள்ளை குட்டிகளை எடுத்துக்கொள்ளவில்லை, வலம் யகுல்லஹு ஷரீக்கும் ஃபில் முல்கி, அவனுடைய ஆட்சி அதிகாரத்தில் பங்காளியும் கிடையாது, யாரையும் பார்ட்னர்ஷிப்.